டீயோ காஃபியோ பேப்பர் கப்பில் குடிக்கிறீங்களா? தொடர்ந்து உபயோகித்தால் மருத்துவர் இல்ல கடவுள் கூட காப்பாற்ற முடியாது. நவீன காலத்தில் பிளாஸ்டிக் கப் அல்லது பேப்பர் கப்பில் தேநீர், காஃபி குடிப்பது ஒரு பொதுவான பழக்கமாகிவிட்டது. ஆனால் இந்த பேப்பர் கப்புகளின் பாதுகாப்பு பற்றி நாம் எவ்வளவு தெரிந்து கொள்கிறோம்? இதில் சூடான டீ அல்லது காஃபி குடிக்கும் போது நம் உடலுக்கு என்ன ஆகும் தெரியுமா? அடிக்கடி இவற்றை பயன்படுத்துவதால் உடலுக்கு ஏற்படும் பக்க விளைவுகள் என்ன தெரியுமா? பேப்பர் கப்புகள் தோற்றத்தில் எளிமையாக தோன்றினாலும் அவை நீர் கசியாமல் இருக்க பிளாஸ்டிக் அடுக்கு பூசப்படுகின்றன. இந்த பிளாஸ்டிக் அடுக்கு சூடான திரவங்களுடன் கலந்தால் அதில் இருக்கும் ரசாயன பொருட்கள் நாம் குடிக்கும் டீ அல்லது காஃபியில் கலந்துவிடக்கூடும். பேப்பர் கப்புகளில் சூடான தேநீர் அல்லது காஃபி ஊற்றப்படும் போது பிளாஸ்டிக் அடுக்கு உருகி மற்றும் மைக்ரோ பிளாஸ்டிக் போன்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்கள் பானத்தில் கலக்கின்றன. இவை உடலில் சென்று நீண்ட காலத்திற்கு பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை உருவாக்கும். சில ஆய்வுகளின்படி பிளாஸ்டிக்கில் இருக்கும் ரசாயனங்கள் நீண்ட காலம் உடலில் சேரும் போது புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இதனால் தான் பேப்பர் கப்புகளில் சூடாக டீ அல்லது காஃபி குடிக்கக்கூடாது. இதற்கு பதிலாக நீங்கள் டீ கடைக்கு செல்லும் போது கண்ணாடி கிளாஸில் டீ, காஃபி குடிக்கலாம். பேப்பர் கப்புகள் சூடான திரவங்களுக்கு உடனடியாக வினை புரிகின்றன. இதனால் வாய் மற்றும் உணவு குழாய் பகுதிகளில் எரிச்சல் ஏற்படலாம். பேப்பர் கப்புகள் மீண்டும் பயன்படுத்த முடியாதவை. எனவே இவை குப்பைகளாக சேர்ந்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றன. மேலும் இவை டீகாம்போஸ் ஆக பல ஆண்டுகள் ஆகும். பேப்பர் கப்புகளின் தீய விளைவுகளை தவிர்க்க பின்வரும் மாற்றங்களை பயன்படுத்தலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப், மண்பானை கப்புகள், கண்ணாடி கிளாஸ் மற்றும் செராமிக் கப்புகளில் கூட நீங்கள் டீ, காஃபி குடித்து பழகலாம். இவை நம் உடலுக்கு பாதுகாப்பானவை மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடியவை. பிளாஸ்டிக் ரசாயனங்கள் உடலில் சேர்ந்தால் நாளடைவில் இரைப்பை கோளாறுகள், ஹார்மோன் சீர்குலைவு மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த வரிசையில் பேப்பர் கப்புகளில் தேநீர் அல்லது காஃபி குடிப்பது வசதியாக இருந்தாலும் அதன் பக்க விளைவுகள் அதிகம். நீண்ட கால ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பான மாற்றங்களை தேர்ந்தெடுப்பது நல்லது. உடல் நலத்தை பாதுகாக்க பிளாஸ்டிக் மற்றும் பேப்பர் கப்புகளுக்கு பதிலாக நிலையான மற்றும் இயற்கையான பொருட்களை பயன்படுத்துங்கள்.